ஒரு அழகான அடர்ந்த காட்டுல ஒரு முயல் குட்டி இருந்துச்சு. அதோட பேரு சோமு. அவன் ரொம்ப நல்லவன். ஆனா அவன் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அதுதான் சோம்பேறித்தனம். சோமுவுக்கு பசி எடுத்தா தான் சொந்தமா போய் சாப்பாடு தேட மாட்டான். பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தரீங்களா அப்படின்னு கெஞ்சுவான். ஒரு நாள் நல்ல வெயில் காலம். காட்டுல இருந்த எல்லோரும் குளிர்காலத்துக்காக சாப்பாடு சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வழியா சிட்டிங்கிற அணில் வாயில ஒரு கொட்டைய தூக்கிக்கிட்டு வேகமா ஓடுச்சு. அதை பார்த்த சோமு முயல், ஏய் சிட்டி, நில்லு நில்லு அப்படின்னு கூப்பிட்டுச்சு. சிட்டி அணில் நின்னு, என்ன சோமு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு. சோமு ஒரு சோகமான முகத்தை வச்சுக்கிட்டு, எனக்கு ரொம்ப பசிக்குது சிட்டி, நீ கஷ்டப்பட்டு சேர்த்த சாப்பாட்டுல இருந்து எனக்கு கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்டுச்சு. சிட்டிக்கு கோபம் வந்துச்சு. சோமு, உனக்கு தான் கை கால் எல்லாம் இருக்குல்ல, நீ ஏன் உனக்கான உணவை தேடக்கூடாது? நான் வெயில்ல அலைஞ்சி கஷ்டப்பட்டு இந்த உணவை என் குடும்பத்துக்காக சேர்க்கிறேன். உழைக்காம அடுத்தவங்க கிட்ட கையேன்றது கேவலமா இல்லையா உனக்கு அப்படின்னு திட்டிட்டு போயிடுச்சு. சோமுவுக்கு அது பெருசா தெரியல. போனா போறான், நான் வேற யார்கிட்டயாவது கேக்குறேன் அப்படின்னு நினைச்சிச்சு. அப்போ அந்த பக்கமா ஒரு குரங்கு வந்துச்சு. சோமு அதுகிட்டையும் போய் சாப்பாடு கேட்டுச்சு. அந்த குரங்கு சிரிச்சுக்கிட்டே ஒரு அழுகி போன பழத்தை சோமு மேல வீசுச்சு. இந்தா, சோம்பேறிக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு கேலி செஞ்சுச்சு. அப்போதான் சோமுவுக்கு சுர்ருன்னு உரைச்சுது. சிட்டி அணில் தன்னை திட்டினது, குரங்கு தன்னை கேலி செஞ்சது. இதெல்லாம் எதனால? தான் உழைக்காம மத்தவங்க கிட்ட கையேந்தினதுனால தானே. நாம மத்தவங்க கிட்ட யாசகம் கேட்டா அவங்க நம்மள மதிக்கிறது இல்ல, அது நமக்கு அவமானம் அப்படின்னு சோமு புரிஞ்சுக்கிச்சு. அன்னைக்கு சோமு ஒரு முடிவை எடுத்தது. இனிமே நான் யாருக்கிட்டையும் கையேந்த மாட்டேன், என் பசிக்கு நானே உணவு தேடுவேன் அப்படின்னு சபதம் போட்டான். உடனே காட்டுக்குள்ள ஓடி தனக்கான கேரட் மற்றும் கீரைகளை தேடி சாப்பிட்டான். அன்னைக்கு சாயங்காலம் அவன் வயிறும் நிறைஞ்சது, மனசும் நிறைஞ்சது. யாரையும் நம்பி இல்லாம சொந்த கால்ல நிக்கிறது இருக்கிற சந்தோஷம் அவனுக்கு புரிஞ்சுது. இந்த கதையின் நீதி.
ஏற்பது இகழ்ச்சி. உடல் வலிமை இருந்தும் உழைக்காமல் பிறரிடம் கையேந்தி வாழ்வது நமக்கு அவமானத்தை தரும். சொந்த உழைப்பில் வாழ்வதே பெருமை.